வாங்க, இன்றைக்கி பேபி ரோஸ், பஞ்ச் ரோஸ் இல்லைங்களா, அது வந்து எல்லாம் பூத்து முடிச்சிடுது. லாஸ்ட்டு வந்து எல்லாம் முடிச்சுட்டு இப்போ கொஞ்சம் ஒரு மொட்டு ரெண்டு மொட்டு அப்படி தாங்க இருக்குது. பாருங்கள், எல்லாம் பூத்து முடிச்சிடுது. இப்போ ஃபுல்லாக வந்து இதை நம்ம நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுட்டோம் இல்லைங்களா, அந்த பூ தான் இப்போ நம்ம பறிச்சிட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம அதை வந்து ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி விடணும். இதை பூவெல்லாம் எடுத்துட்டு நம்ம இப்போ வந்து உரம்லாம் போட்டு நல்லா ஹெல்த்தியாக நம்ம எல்லாம் வச்சு இப்போ போட்டிருக்கோம் இல்லைங்களா. இப்போ அங்கே வந்து எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள் நர்சரியில். இப்போ நம்ம வந்து இந்த காம்பு அடி இருக்குது இல்லைங்களா, பூத்து இருக்குது இல்லைங்களா, பஞ்சாக அப்படியே திக்காக பூத்துருக்கும். அந்த கிளை அடி பாகத்தில் வந்து ஒரு ஸ்டெப்பு விட்டு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம அந்த திக்கு எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு நம்மளுக்கு தளிர் வருங்க. இல்லை நம்ம முனையில் பூத்துருக்கு இல்லைங்களா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு பூவை இங்கே மொனை சைடில் கட் பண்ணோன்னா அதே இங்கே முனையில் எவ்வளோ திக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் ஸ்டெம்மு வரும் நம்மளுக்கு திக்கு. அதனால் நம்ம மேலே கட் பண்ணக்கூடாது எப்போவுமே. பூ வந்து பூத்து முடிச்சிட்டா நம்ம அடி பாகம் அடியில் எவ்வளோ திக்கு இருக்குது, ஒரே ஒரு ஸ்டெப்பு ஒரு இலை இருக்குது இல்லைங்களா, அந்த விட்டுட்டு அந்த இடத்துல கரெக்டாக இங்கே கட் பண்ணணுங்க. அங்கே கட் பண்ணிட்டா தான் நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல எவ்வளோ திக்கு ஸ்டெம்பு இருக்குதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கிளை வரும். நான் வந்து அது தளிர் வரச்சா இன்னொரு வீடியோ நான் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். முனையில் முனையில் நம்ம கட் பண்ணிட்டோம்னா பூ வந்து ரொம்ப சின்ன சைஸில் வரும். ஏற்கனவே இது நம்மளுக்கு பஞ்சு குட்டி குட்டி ரோஸு தான் வந்து பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த திக்கு வந்து நம்மளுக்கு மறுபடியும் வரணும்னா நம்ம இந்த இடத்துல அடி பாகத்தில் நம்ம கட் பண்ணணும். மேலே லேசியாக அப்படி கட் பண்ணி விட்டுட்டோம்னா அப்படியே தான் வருங்க. பாருங்கள், ஏற்கனவே நான் வச்சேன் ட்ரிபிள் கலர் ரோஸுங்க. இது சேஞ்சிங் ரோஸு மாறும் இல்லைங்களா, அதை நான் வீடியோ போட்டிருக்கேன் இல்லைங்களா. நம்ம வாங்கிட்டு வரச்ச எப்படி இருந்ததுங்க, ரெண்டே கலர் தான் இருந்தது. இப்போ நான் வந்து எல்லாம் உரம் எல்லாம் போட்டு திக்காக நல்லா பேக்கெல்லாம் பெருசாக அந்த செடி வளர்கிற அளவுக்கு சைஸு நல்லா கேப் விட்டு நம்ம வந்து வச்சிட்டோன்னா இந்த அளவுக்கு பாருங்கள், ஒரு ரெண்டு கிளை தான் நம்மளுக்கு வாங்கின்னு வரப்ப இருந்துச்சு. நம்ம உரம்லாம் போட்டால் இப்போ பாருங்கள் 10-12 கிளை வந்திருக்கு பாருங்கள் நம்ம செடியில். இப்போ பாருங்கள் எவ்வளோ கிளை வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு பெரிய சைஸ் பூ பூத்து காஞ்சிடுது, அதை கட் பண்ணல. ஃபஸ்ட்டு நான் இங்கே வந்து ஃபஸ்ட்டு பூ அது கட் பண்ணி பூஜை கூட எடுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து அப்படியே கொஞ்சம் அழகாக இருந்தது, அதனால நான் கட் பண்ண விட்டுட்டேன், அப்படியே இருந்தது பூவு. இப்போ பாருங்கள், அவ்வளோ அழகாக அவ்வளோ பெரிய சைஸில் வந்து அவ்வளோ சைஸ்லேயே வந்து 10-15 பூ விட்டுருக்கு பாருங்கள். மொட்டு எவ்வளோ விட்டுருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இப்படி கட் பண்ணி வச்சாதாங்க நம்மளுக்கு நல்ல ரோஸ் வந்து நிறைய வரும் பாருங்கள். நம்ம வாங்கிட்டு வந்த செடியும் இருக்குது, வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள். இப்போ நம்ம வச்சு உரம்லாம் போட்ட பிறகு பாருங்கள் எவ்வளோ மொட்டுங்க. நல்லா வந்து ஒரு ஒரு மொட்டுலேயும் 10-12 விடுது பாருங்கள். பட்டன் ரோஸாக இருந்தாலும் பன்னீர் ரோஸாக இருந்தாலும் இது டபுள் கலர் ரோஸ் இல்லைங்களா, அதுவும் பாருங்கள் நல்லா கொத்து கொத்தாக மொட்டு விட்டுருக்கு. ஃபஸ்ட்டில் வந்து ரொம்ப சின்ன சைஸில் பூக்குங்க, அப்படி பறித்து கட்டுறதுக்கே முடியாது, அந்த அளவுக்கு காம்பு சின்னதாக இருக்கும். இப்போ நிறைய வந்து வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், எல்லாம் பன்னீர் ரோஸ் லாஸ்ட் டைம் ஒரு செடியில் 10-12 பூ வந்ததுங்க. எல்லாம் ஃபுல்லாக பறித்து எடுத்துகிட்டு பூஜைக்கு நான் வெளியில் வாங்கவே இல்லைங்க, அவ்வளோ பூ பூத்துது. இங்கேயே பன்னீர் ரோஸே எக்கச்சக்கமாக பூத்துட்டுது. ரெட் ரோஸும் பாருங்கள், காஷ்மீரி ரோஸும் அவ்வளோ நல்லா வந்து பெரிய சைஸில் பூக்க ஆரம்பிச்சிட்டுது. எல்லாம் பறிச்சுட்டு லாஸ்ட் டைம் எல்லாம் பறிச்சுட்டு அடியோடு ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள் எல்லா செடியும். இப்போ மறுபடியும் பூக்கள்லாம் மொட்டு விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ கொஞ்சம் பூ இருக்குது. இதெல்லாம் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் டைம் பாருங்கள் மொட்டு விடுற பூவெல்லாம் நான் வந்து எவ்வளோ வந்திருக்குன்னு நான் இன்னொரு வீடியோ போடுறேன். எவ்வளோ பூ வருது பாருங்கள். நம்ம ஸ்ட்ரென்த்தெல்லாம் போட்டுட்டேன். ஒரு செடியில் இருக்கிற பூவே ஒரு முறைக்கு சரியாக போயிடுங்க பூஜை பண்ணுறதுக்கு, அந்த அளவுக்கு வரும் பாருங்கள். ஆரஞ்சு டபுள் கலருங்க, ரெட்டு எல்லோ டபுள் கலருங்க.